ஐந்து கரந்தனை ஆனை முகந்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஜாதக ஆய்வு அப்படிங்கிறது ஒரு மனிதன் தன் வாழ்விலே படக்கூடிய இன்னல்களுக்கு காரணமாக அமையக்கூடிய ருண ரோக சத்ருஸ்தான், அதாவது நோய், கடன், எதிரிகள் தொல்லை இருப்பதனை ஒரு ஜாதகத்தின் மூலமாக எப்படி தெரிந்து கொள்ளலாம் என்பதனை பற்றி தான் நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டாலோ அல்லது தீராத கடன் சுமைக்கு ஆளானாலோ அல்லது எதிரிகளாலோ மிகவும் கடுமையான முறையில் வஞ்சிக்கப்படுவான். ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்றதுன்னே நம்மளுக்கு ஒண்ணுமே புரியாது. அதுவும் அது தீராத நோயா மாறிடுச்சு. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா நம்ம டயபெட்டிக்ஸ், நீரிழிவு நோய் அப்படிங்கிறது சின்ன பிரச்சனை தான். நம்ம ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கூடவோ குறையவோ தான் செய்யுது. ஆனா அதனால என்ன ஆயிடுது, டாக்டர் என்ன சொல்றாங்க, நீங்க சுகர் சாப்பிடாதீங்க, நீங்க அந்த ஃபுட் சாப்பிடாதீங்க, இந்த ஃபுட் சாப்பிடாதீங்க, உங்களுக்கு கொலஸ்ட்ரால் ஏறிடும், ப்ரெஷர் ஏறிடும், ஹார்ட் அட்டாக் வந்துடும் அப்படின்னு பயங்கரமா பயமுறுத்துறாங்க. ஆனா நம்ம லைஃப் ஸ்டைல்ல ஃபுட் கண்ட்ரோலா இருக்கோம், கரெக்டா எக்ஸசைஸ் பண்றோம் அப்படின்னா அதை நம்மளால சரி பண்ணிக்க முடியும், சரியான அளவுல மெயின்டைன் பண்ண முடியும். ஆனா நம்ம கேட்போமா? கேட்க மாட்டோம். அதனாலதான் டாக்டரும் நம்மளை பயமுறுத்துறாங்க. சரி, இதுவே ஒரு Viral ஃபீவர் வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணுது, ஆளையே உருக்கி உருக்குலைய வச்சிருது. Viral ஃபீவர் வந்தவங்க அப்படியே பாக்குறதுக்கே ரொம்ப பரிதாபமா இருப்பாங்க. அதுவும் ஒரு சிலர் எல்லாம் ரொம்ப வீக் ஆயிடுவாங்க. இல்ல வேற ஏதாவது டிசீஸ் வந்துருச்சு, அந்த மாதிரி ஒரு நோய் அப்படிங்கிறது ஒரு மனிதனை உடல் அளவுல மிகவும் வருத்தி அவங்கள செயலற்ற நிலைக்கு ஆளாகக்கூடியதுதான் நோய். சரி, நோய் இப்படி இருக்கு. கடன் அப்படிங்கிறது அப்பப்பா சொல்லவே வேணாம். கடன் பிரச்சனையினால எவ்வளவோ பேரு ஏதேதோ முடிவுகள் எல்லாம் எடுக்கக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. மான அவமானங்களுக்கு பயந்து கடன் வாங்கியவர்கள் ரொம்பவுமே துயரப்படுறாங்க, துன்பப்படுறாங்க. அதாவது துன்ப நிலையை சொல்றதுக்காக கம்பராமாயணத்துல கூட கம்பர் சொல்றாரு, கடன்பட்டார் உள்ளம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படிங்கிற வாசகத்தை வந்து நம்ம கேள்விப்பட்டோம். எதுக்குமே அஞ்சாத ராவணன் கூட கடன்பட்டார் உள்ளம் போல கலங்கினான். அப்போ கடன்பட்டாருடைய நிலை அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஐயோ, கடன் கொடுத்தவர் வந்துடுவாரு, கேட்பாரு, நம்ம என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம ரொம்பவே அவதியுடக்கூடிய காலமா இருக்கும். அதுவும் ஒரு சில ஆண்களுக்கெல்லாம் ராத்திரியில தூக்கமே வராது. நாளைக்கு கடன்காரன் வந்துடுவான், என்ன பண்றது, என்ன சொல்றது. எதிரிகள் தொல்லை. எதிரிகள் நேருக்கு நேரா ஒரு பிசினஸ் போட்டியாளரா இருக்கலாம், இல்ல பக்கத்து வீட்டுக்காரரா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம்.
எதிரிகள் அப்படிங்கிறது தம் செய்யக்கூடிய செயல்கள் மூலியமாக, நம்ம பேசக்கூடிய பேச்சின் மூலியமாக, இல்ல நம்ம முன்னேறிட்டு போறோம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால கூட ஏதோ ஒரு காரணத்தினால எதிரில் இருக்க ஒருத்தருக்கு நம்மள பிடிக்காம போயிடும். அவரோட கருத்து வேறுபாடு வந்துடும். அவர் என்ன பண்ணுவாரு, அவன் வளர்ந்துட்டே போறான், அவனை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு யோசிப்பாரு. அப்படி இல்லைன்னா சும்மாவே வம்பிழுப்பாங்க. சோ இதெல்லாம் தான் பத்தி தான் நம்ம இன்னைக்கு ஆய்வு செய்ய போறோம். இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய ஜாதகர் அவருக்கு வந்து அட்சய லக்னமா வந்து மீன லக்னம் போயிட்டு இருக்கு. அட்சய லக்னம் மீனம், அட்சய லக்ன அதிபதி அப்படிங்கிறவரு சனி பகவானா இருக்கார். சரி, இவரோட ஜாதக நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஜாதகருடைய ALP அதிபதி குரு, அவர் ஒன்பதுல இருக்கார். ஜாதகர் பாக்கியமா இருக்கார். ஜாதகருடைய நட்சத்திர அதிபதி உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவான், அவரு பன்னெண்டுல இருக்கார். அப்போ இந்த மொத்த ALP போகும்போது, அதாவது மொத்த ஏஎல்பிக்கான அந்த பத்தாண்டு காலம் அப்படிங்கிறது பாக்கியமா இருக்கு. ஆனா தற்சமயம் ஜாதகருக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, ஜாதகர் விரயத்தில் இருக்கிறார். ஜாதகர் பன்னெண்டாம் இடத்துல இருக்கு. அப்ப ஒண்ணு அவருக்கு விரயம் இருக்கணும், இல்லைன்னா அவரு வெளியூர் அல்லது வெளிநாட்டுல இருக்கணும். ஜாதகர் உள்ளூர்ல இருக்காரு, அதனால அவருக்கு விரயம் இருக்கு. ஜாதகருக்கு வருமானம் இருக்கா அப்படின்னா ஜாதகருக்கு வருமானம் உண்டு. ஜாதகருடைய முயற்சி அவருக்கு லாபமா அமையக்கூடிய சூழல் தான் இருக்கு. ஆனா ஜாதகர் மனம் சம்பந்தப்பட்ட அழுத்தத்துல இருக்காரு. தாயாரோடு சின்ன கருத்து வேறுபாடு அவருக்கு இருக்கு. வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அவருக்கு ஜாதகருக்கு ஜாதக அமைப்புல இருக்கு. ஜாதகருடைய மனம் மற்றும் குலதெய்வம் அப்படிங்கிறது மறைந்திருக்கு. குலதெய்வம் மறைந்திருக்கு. ஜாதகருடைய மனம் மனோ விரயத்துல இருக்கு. அவர் ஏதோ ஒரு விஷயத்த தீராத யோசனையா செஞ்சுட்டே இருக்காரு. அதுவே அவருக்கு ஒரு பெரிய தொந்தரவா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற அமைப்புகள் தான் இந்த ஜாதகருக்கு இருக்கு. காரணம் என்ன? ஜாதகருக்கு பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கு. ஜாதகருக்கு பிரச்சனை, ஜாதகருக்கு நோய் அப்படிங்கிற விஷயம் அவரோட ஜாதக அமைப்பு இருக்கு. அவருடைய வருமானம் அப்படிங்கிறது பிரச்சனைக்குரிய வருமானம். ஆமா, அவருக்கு பிரச்சனைக்குரிய வருமானம் தான். அவர் செய்யக்கூடிய தொழில் பிரச்சனைக்குரிய தொழில் தான். இவரே வந்து கடன் சம்பந்தப்பட்ட தொழில் தான் செய்யறாரு. அதனால இவர் என்ன பண்ணுவாரு, கடன் கொடுக்கறது, வாங்குறது, வசூல் பண்றது, அந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் செஞ்சுட்டு இருப்பாரு. சோ அப்ப அவர் பிரச்சனைக்குரிய விஷயத்த ஹேண்டில் பண்றதுனால அது மூலியமா அவருக்கு வருமானம் வருது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு. சரி, ஜாதகருக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இவருக்கு பிரச்சனைக்குரிய தொழில், அதன் மூலியமா வருமானம். இவருக்கு உடல் உபாதைகள் அப்படிங்கிறது தீராத பிரச்சனையா இருக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இருக்கு. சரி, நண்பர்கள் சார்ந்த சூழல் அப்படிங்கிறது இவருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இவருக்கு சாதகமானதாகவும் இவருக்கு ஆதரவாகவும் இருக்கக்கூடிய சூழல் தான் ஜாதகருக்கு இருக்கு. இவருக்கு ஏதாவது ஒரு திடீர் பிரச்சனை அப்படிங்கிறது அமையும். இவரோட உடல் நலம் பாதிக்கப்பட்டது கூட ஒரு திடீர் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியான சூழல்ல தான் இருக்கு இவருக்கு வந்து. சரிங்களா? இவருக்கு இஷ்ட தெய்வம் அனுகிரகம், தந்தையோட அனுகிரகம் அப்படிங்கிறது குறைவா இருக்கு. இஷ்ட தெய்வம் அல்லது தந்தையின் மூலியமாக இவருக்கு விரயம் அமைவதற்கான சூழல் இருக்கு அப்படிங்கிறது தான். இவருக்கு வருமானம் உண்டு, வண்டி வாகனம் உண்டு. இவருடைய மன மகிழ்ச்சி அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா அதுவும் விரயத்தினால் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. இவர் விரயம் பண்றதுனால இவர் மகிழ்ச்சியா இருப்பாரு. ஆனா அந்த விரயம் தற்சமயம் இவருக்கு மருத்துவ செ மருத்துவ செலவுகளா இருக்கிறதுனால அது மிகவும் வருத்தம் அளிக்கக்கூடிய சூழலா இருக்கு. சரி, இந்த பிரச்சனை எப்ப மாறும்? இந்த பிரச்சனை தற்சமயம் ஜாதகரோட நிலையில மாறுவதற்கான அமைப்பு அப்படிங்கிறது கிடையாது. இன்னும் இரண்டு ஆண்டுகள் அவர் வந்து நோயோடு போராட வேண்டிய சூழல் தான் இருக்கு. அதுவும் இல்லாம அது ஒரு தீராத பிரச்சனையான நிலையா இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த ஜாதகரோட ஆய்வு. இப்ப இதுக்கு என்ன வழி? இதுக்கு பரிகாரமும் எதுவும் இப்ப நம்ம சொல்ல முடியாது. இவருடைய ஜாதக நிலையில இது இவர் அனுபவித்து தீர்க்க வேண்டிய நிலை அப்படிங்கிற மாதிரியான சூழல் தான் இருக்கு. அதனால இவர் அந்த நோயை, கடுமையான சூழலையும் இவர் கடந்து வந்துதான் ஆகணும். அதாவது ஒரு மனிதன் நோய் அல்லது கடன் அல்லது எதிரி, இந்த மூணு இருந்துதான் தீரும். அதை வந்து நம்ம ஜாதக ஆய்வின் மூலியமா தெரிஞ்சுக்கும் போது அதற்கு தகுந்தாற் போல நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம சூழலை மாத்தி நம்ம கொஞ்சம் கவனமா நடக்கும். இது கடன் பிரச்சனை இருக்க வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து கணிக்க முடியும் அப்படின்னா அந்த கடனை ஒரு நல்ல விதமா நம்ம செயல்படுத்தி நல்ல செயல்களுக்காக அதை பயன்படுத்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பா நம்ம அதை மாத்தி அமைச்சுக்கிறதுக்கான ஒரு வழி கிடைக்கும். அதுவே ஒரு நோய் சம்பந்தப்பட்ட நிகழ்வு வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடிஞ்சது அப்படின்னா உடற்பயிற்சி செய்யறதோ இல்லை அதற்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், ஃபுட் ஸ்டைலை மாத்திக்கிறதன் மூலியமாவோ லைஃப் ஸ்டைல கொஞ்சம் சின்ன சின்ன சேஞ்சஸ் வர்றது மூலியமாவோ அந்த நோயின் தாக்கத்திலிருந்து கொஞ்சம் ஒண்ணு அந்த நோய் வராமலே தடுத்துக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா நடந்துக்க முடியும். அதுவே எதிரிகள் நேருக்கு நேர் நிக்க போறாங்க அப்படின்னா அந்த மாதிரியான சூழல் அப்படிங்கும்போது எதிரிக்கு வெற்றியா நமக்கு வெற்றியா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதுக்கு தகுந்தாற் போல நம்ம நம்ம வாழ்வை அமைச்சுக்க முடியும். ஆக ஒரு ஜாதகத்துல ருணரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாம் பாவகத்தை நம்ம ஆய்வு செய்யறோம் அப்படின்னா அதன் மூலியமா நாம இது மாதிரியான பலன்களை எடுத்து நம்ம வாழ்க்கைக்கு பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த அரியதொரு வாய்ப்பை வழங்கிய பிரபஞ்சத்திற்கும் உங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.